Well welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு எட்டு ஏக்கர் செம்மண் பூமி பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க வில்லேஜ் ஒட்டு மாதிரியே இருக்குது பூமி. மொத்த ஏரியா எட்டு ஏக்கராங்க. பூமி ரோடு பேஸே வந்துருங்க. பூமி வாசப்புறோண்டி ஒரே சமசதுரமாக வந்துருங்க. எட்டு ஏக்கரா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் பூமி இருக்குதுங்க. எட்டு ஏக்கரா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அடி வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. தெற்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க பூமி. நல்லா செம்மண் பூமிங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் சேர்ந்து வாங்கலாமுங்க, பிரித்து வச்சுக்கலாங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புலவாடி ஏரியாவில் இருக்குதுங்க. பக்கத்துலாம் ஃபுல்லாக வீடுகள்லாம் இருக்குதுங்க. மொத்த ஏரியா எட்டு ஏக்கராங்க பூமி தானுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க, இது தார் ரோடு ஆயிருங்க. ஒரு சைடு தார் ரோடு பேசுங்க. சைட்டு கார்னர் சைட்டே வந்துருங்க. இந்த பக்கம் எட்நூறு அடி, இந்த பக்கம் எட்நூறு அடி, ஆயிரத்தி அறநூறு அடி வருங்க ரோடு பேஸ்மெண்ட்டு. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.